Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகலைசேஷன் கொடுத்துட்ருக்கோம். மக்களுக்கு வந்து சட்டம் வந்து அஹ், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உடனுக்குடன் நம்ம அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கண்டென்ட், ஒரு விஷயத்தை வந்து ஒரு இன்ஃபர்மேஷன், சட்ட சம்மந்தமான ஒரு தகவலை போடுறோம் அப்படின்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் முழுமையாக நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணீங்கன்னா அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதை வந்து நல்லா வந்து புரிதலுக்கு உட்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவித்துக்கொண்டு, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் வந்து குரூப்ஸில், வாட்ஸ்அப் குரூப்ஸ் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் வந்து சட்டம் அறிந்திருப்பாங்க அப்படிங்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஎஸ்ஏ சட்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த சட்டம், ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் ஐபிசி, அதாவது இந்தியன் பீனல் கோட். இது இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா வாய்மொழி சாட்சியங்கள், நீதிமன்றத்தில் வந்து வாய்மொழி மூலியமாக சாட்சியங்கள் கொடுப்பது, நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆவண சாட்சியங்கள் சமர்ப்பிப்பது, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா oral evidence and documentary evidence அப்படின்னு சொல்லுவாங்க பிஃபோர் the honourable court. இப்போ வந்து பிஎஸ்ஏ சட்டம் இருபது இருபத்தி மூணு கீழே வந்து வாய்மொழி சட்டம், வாய்மொழி சாட்சியங்கள் பார்க்க போகிறோம். வாய்மொழி சாட்சியங்கள்னா என்ன அப்படிங்கும்போது, வாய்மொழி சாட்சியங்கள் வந்து நீதிமன்ற நீதிமன்றத்தில் வந்து சாட்சியங்கள் அளிக்கும் வாக்குமூலங்கள் அடங்கும் மின்னணு முறையில் கொடுக்கப்படும் வாக்குமூலங்களும் இதில் வந்து அடங்கும். நீதிமன்றத்தில் மின்னணு மூலமாக கொடுக்கப்படும் வாக்குமூலங்களும் அடங்கும், வாய்மொழி சாட்சியங்களும் இதில் அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அடையாளங்கள் அல்லது எழுத்து மூலம் வந்து தொடர்பு கொள்ளவும் இதில் வந்து அடங்கும் வாய்மொழி சாட்சியத்தில் அப்படிங்கிறத குறிப்பிடத்தக்கது. ஆவணங்களில் வந்து உள்ளடக்கங்களை தவிர உண்மைகளை வந்து நிரூபிக்க இது பயன்படுத்தப்படுகிறது. மேலும் வந்து சாட்சியின் த தனிப்பட்ட அறிவின் அடிப்படையில் நேரடி ஆதாரமாக வந்து இது இருக்க வேண்டும். ஒரு விட்னஸுடைய நேரடி ஒரு ஆதாரமாக இருக்க வேண்டும். ஒரு விஷயம் வந்து ஒரு மர்டர் நடந்தால் அவர் நேராக பார்த்துருந்துருக்கணும். இல்லைன்னா ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணும்போது அவர் வந்து அங்கே இருந்திருக்கணும். இல்லை ஒரு விட்னஸாக இருந்தாருன்னா அது ஒரு நேரடி சாட்சியமாக வந்து இருக்கணும். இது இந்த இந்த இது வந்து என்ன வரையறுக்கிறது மற்றும் அதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீதிமன்றங்களில் வந்து வாய் வா சா சாட்சியங்கள் அளிப்பது, வாய்மொழி சாட்சியங்கள் வந்து என்னன்னு பார்க்கும்போது, வாய்மொழி சான்று என்பது வந்து விசாரணையின் கீழ் உள்ள உண்மை விஷயங்களை பற்றி நீதிமன்றத்தில் வந்து ஒரு சாட்சி அளிக்கும் எந்த ஒரு அறிக்கையும் இதில் வந்து அடங்கும் அப்படிங்கிறதும், அது வந்து பேசப்பட்டாலும் எழுதப்பட்டாலும் அல்லது மின்னணு முறையில் வந்து உட்பட அடையாளங்கள் மூலம் வந்து தெரிவிக்கப்பட்டாலும் அது வந்து வாய்மொழி சாட்சியங்களாக வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் நீதிமன்றங்களில் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆவணங்கள் அல்லது மின்னணு பதிவுகளில் உள்ளடக்கங்களை தவிர அனைத்து உண்மைகளையும் வாய்மொழி சான்றுகள் மூலம் நிரூபிக்க முடியும். நேரடி ஆதாரம் சாட்சியங்களாக இருக்க வேண்டும். சாட்சியம் வந்து நேரடியாக இருக்க வேண்டும். ஆதாரம் வந்து சாட்சி தனது புலன்கள் மூலம் நேரடியாக பெற்ற அறிவை பற்றியிருக்க வேண்டும். அதை நேரடியாக நேரடியாக பெற்றிருந்த அறிவை வந்து நீதிமன்றங்களில் கூற வேண்டும். சில விதிவிலக்குகளை தவிர அது வதந்தியாக வேறொருவர் சொன்னதை வந்து நீதிமன்றத்தில் இருக்க கூடாது, நீதிமன்றம் சொல்லக்கூடாது. ஹியர்சே எவிடன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் சொன்னதை கேட்டு நம்ம வந்து இவர் சொன்னார் அப்படிங்கிறத சொன்னால் அது சாட்சியங்களாக வந்து வாய்மொழி சாட்சியங்களில் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இதுக்கு வந்து முக்கிய விதி சட்ட பிரிவுகள் மற்றும் கொள்கைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிவு ரெண்டு இ, அதாவது இந்த பிஎஸ்ஏ செக்ஷனில் டெஃபனேஷன் வந்து வரும். அந்த பிரிவு ரெண்டு இல சான்றுகள் அப்படின்னு ஒரு வந்து என்ன டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, சான்றுகள் என்பதை வந்து வாய்மொழி மற்றும் ஆவணச் சான்றுகள் உட்பட வரையறுக்கப்படுகிறது. விசாரணையின் கீழ் உள்ள உண்மை விஷயங்கள் தொடர்பாக சாட்சிகளால் செய்யப்படும் அனைத்து அறிக்கைகளும் மின்னணு முறையில் வந்து கொடுக்கப்பட்டவை உட்பட வாய்மொழி சாட்சியங்கள் என வரையறுக்கப்படுகிறது. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஏ சட்டம் இருபது இருபத்தி மூணு பிரிவு ஐம்பத்தி நாலு இதுதான் பற்றி பேசுது. ஆவணங்கள் அல்லது மின்னணு பதிவுகளில் உள்ளடக்கங்களை தவிர அனைத்து உண்மைகளும் வாய்மொழி ஆதாரங்களால் நிரூபிக்கப்படலாம் என்று கூறுகிறது இந்த பிரிவு ஐம்பத்தி நாலு பிஎன்எஸ் சட்டம் இருபது இருபத்தி மூணு. தகவல் தொழில்நுட்ப நெகிழ்வுத்தன்மை, ஒரு தகவல் தொழில்நுட்ப சம்பந்தமான இது. பேச முடியாத ஒரு சாட்சி வந்து நீதிமன்றத்தில் வந்து விருப்பப்படி நீதிமன்றத்தின் விருப்பப்படி அடையாளங்கள் அல்லது எழுத்து மூலம் சாட்சியங்களை வந்து அளிக்க முடியும் அப்படிங்கிறது ஒன்று. நம்பகத்தன்மை வாய்ந்த ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு உண்மையை நிரூபிக்க வாய்மொழி சாட்சியங்கள் போதுமானதாக இருந்தாலும் கூட அது வந்து நம்பகமானதாக இருந்தால் நீதிமன்றங்கள் பெரும்பாலும் ஆவணங்கள் சான்றுகளை வலுவானதாக கருதுகின்றன. வாய்மொழி சாட்சியங்கள் என்ன அப்படின்னு நம்ம வந்து இப்போ பார்த்துட்டோம். இந்த வாய்மொழி சாட்சியங்கள் அப்படிங்கிறது வந்து வெறுமனையே நீங்கள் வாய்மொழியாக ஒரு சாட்சியங்களை கொடுத்துட்டீங்க மட்டுமா போதுமா அப்படின்னா அது வந்து ஒரு கிரிமினல் கேஸுக்கோ இல்லை சிவில் கேஸுக்கோ அது வந்து ஒரு மிகப்பெரிய உறுதியானதாக இருக்குமா அப்படின்னா போதாது. அந்த வாய்மொழி சாட்சியங்களை நீங்கள் ஒரு சாட்சியங்கள் ஒரு விஷயங்களை கூறும் பொழுது அதற்கு வந்து சப்போர்ட்டிவாக வந்து டாக்குமெண்ட் வந்து இருந்தால் அது மிகவும் வந்து உறுதியானதாக இருக்கும். உங்களுடைய வழக்கிற்கு அது வந்து மிகவும் உறுதி அளிக்கும். அதனால் வந்து டாக்குமெண்ட்டும் வந்து அதில் சேர்ந்திருந்தால்தான் நல்லது. அதனால தான் நம்ம இதை oral evidence and documentary எவிடன்ஸ்ன்னு சொல்லி ரெண்டையும் சேர்த்து பார்க்குறோம். இப்போ டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் பார்க்குறோம். அதாவது டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் அப்படிங்கும் பொழுது ஆவண சாட்சியங்கள். என்ன, ஒருத்தர் வந்து ஓரலாக கொடு சொல்ல ஒரு இதை சொல்கிறாருன்னா அதுக்கு சப்போர்ட்டிவாக வந்து டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அப்போ தான் வந்து ரொம்ப சரியான முறையில் நீதிமன்றம் பரிசீலிக்கும், மிகவும் உங்கள் வழக்கிற்கு மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். இதுவும் பிஎஸ்ஏ சட்டம் இருபது இருபத்தி மூணுல தான் வருது. அதன் கீழே இது என்ன அப்படின்னு பார்க்கலாம். டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் அதாவது சான்றுகளை சமர்ப்பிப்பது. நீதிமன்றம் ஆய்வுக்காக சமர்ப்பிக்கப்படும் மின்னணு மற்றும் டிஜிட்டல் பதிவுகள் உட்பட அனைத்து ஆவணங்களும் ஆவண சான்றுகளில் அடங்கும். என்ன இதெல்லாம் வந்து இந்த மின்னணு டிஜிட்டல் இது இந்த சம்பந்தமான ஒரு டாக்குமெண்ட்லாம் வந்து அதுவும் வந்து ஒரு எவிடன்ஸாக வந்து கருதப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து முதன்மை சான்றுகள், அசல் ஆவணம். முதன்மை சான்று அப்படின்னா ஒரிஜினலை வந்து முதன்மை சான்றுன்னு சொல்லுவாங்க, அசல் ஆவணம். மற்றும் இரண்டாம் நிலை சான்றுகள் அப்படிங்கிறது அசல் உள்ள அசல் உள்ளடக்கத்தை நிரூபிக்கும் பிரதிகள் அல்லது கணக்குகள், அதாவது ஜெராக்ஸ் அல்லது அட்டஸ்டடு வந்து ஜெராக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்டிஃபைட் காப்பி. இது வந்து இரண்டாம் நிலை வந்து சான்றுகள் என வகைப்படுத்தப்படுகிறது சட்டத்தில் வந்து. அதாவது ஃபர்ஸ்ட் எவிடன்ஸ், செகண்டரி எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ரை ப்ரிலிமினரி எவிடன்ஸ், செகண்டரி எவிடன்ஸ். இந்த ஆதாரம் எவ்வாறு பெறப்படுகிறது அப்படிங்கிறபோது சட்டம் மூலமாக அங்கீகரிக்கப்படுகிறது அப்படிங்கும் பொழுது மற்றும் சரிபார்க்கப்படுகிறது என்பதை வந்து பிஎஸ்ஏ கோடிட்டு காட்டுகிறது. அந்த பிஎஸ்ஏ சட்டம் மூலமாக. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அதன் நம்பகத்தன்மையை சவால் செய்வதற்கான விதிமுறைகளை வந்தும் வழங்குகிறது அப்படிங்கிறது. பிஎஸ்ஏவின் கீழ் உள்ள முக்கிய விதிகள் என்ன இந்த டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதை வந்து வரையறுக்கிறது பிஎஸ்ஏ வந்து எதுலன்னா பிஎஸ்ஏயில் பிரிவு ரெண்டு இ தான் இதுவும். ஆவண சான்றுகள் அதை வந்து என்ன அப்படிங்கிறத ரெண்டு இலே வந்து கொடுத்துட்றாங்க டெஃபினேஷனில். நீதிமன்றத்தில் ஆய்வுக்காக வந்து தயாரிக்கப்பட்ட மின்னணு அல்லது டிஜிட்டல் பதிவுகள் உட்பட அனைத்து ஆவணங்கள் என்று வரையறுக்கப்பட்டிருக்கிறது. என்ன மின்னணு டிஜிட்டல் உள்ள சான்று ஜ ஒன்று, இன்னொன்று நீங்கள் போடுற வந்து டாக்குமெண்ட்ஸு ஏதாவது பத்திரங்கள் இதை மாதிரி ஏதாவது இருந்தாலும் அதுவும் வந்து அடங்கும். சான்றுகளின் வகைகள், அதாவது டாக்குமெண்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க, அதில் வந்து வகைகள் இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். முதன்மை சான்றுகள், அதாவது ப்ரிலிமினரி எவிடன்ஸ்னு சொல்லுவாங்க, அதான் நம்ம ஆல்ரெடி சொன்னோம், அது சிம்பிளாக இப்போ நம்ம சொல்கிறோம். அசல் மின்னணு பதிவுகள் அல்லது வீடியோ பதிவுகள் உள்பட அசல் ஆவணமே வந்து முதன்மை சான்றுகள், ப்ரிலிமினரி எவிடன்ஸ். அதாவது ஒரிஜினலை ப்ரொடியூஸ் பண்ணால் ப்ரிலிமினரி எவிடன்ஸ். இதுதான் வந்து விஷயம். இரண்டாம் நிலை சான்றுகள் அப்படிங்கும் பொழுது அதனுடைய நகல்கள் இல்லது அங்கீகரிக்கப்பட்ட நகல்கள்லாம் வரும். அசல் ஆவணம் வந்து கிடைக்காத போது பார்த்தீங்கன்னா கிடைக்கல, அதன் உள்ளடக்கத்தை நிரூபிக்க பயன்படுத்தக்கூடிய பிரதிகள் அல்லது வாய்மொழி கணக்குகள், வாய்மொழியாக கூறப்படுதல் இதில் அடங்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா அசல் மின்னஞ்சலை அணுக முடியாத மின்னஞ்சலில் அச்சுப்பிரதி இரண்டாம் நிலை சான்றாகும். அச்சுப்பிரதி அப்படின்னா செராக்ஸ் அப்படிங்கிறது. இதுக்கு வந்து அங்கீகாரம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டது சட்டம் மூலமாக. ஆவணங்களில் அங்கீகாரம் மற்றும் சரிபார்ப்புக்கான விதிமுறைகளை பிஎஸ்ஏ வழங்குகிறது. அவற்றின் தோற்றம் மற்றும் ஒருமைப்பாட்டை நிறுவ முடியும் என்பதை உறுதி செய்கிறது இந்த பிஎஸ்ஏ சட்டம் இருபது இருபத்தி மூணு. இது வந்து சாட்சி, சாட்சியம் அல்லது பிற வழிகளில் செய்யப்படலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அனுமதிக்கத்தக்கது இது. ஆவணச்சான்றுகள், ஆவணம் ஆவணச்சான்றுகள் நீதிமன்றத்தில் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன என்பதற்கான விதிகளை இந்த சட்டம் குறிப்பிடுகிறது. அதன் பெறுதல் மற்றும் சரிபார்ப்பை உள்ளடக்கி இருக்கிறது அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா சாட்சிகளின் குறுக்கு விசாரணை, மறுப்பு ஆதாரங்களை வழங்குதல் அல்லது விசாரணைக்கு முந்தைய இயக்கங்களை பயன்படுத்துதல் போன்ற ஆவண ஆதாரங்களின் நம்பகத்தன்மையை சவால் செய்வதற்காக வழிகளை பிஎஸ்ஏ வந்து வழங்குகிறது. இந்த ஆவணச் சான்றுகள் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் மூலமாக. மின்னணு சான்றுகள் நவீன சட்ட நிலப்பரப்பை பிரதிபலிக்கும் வகையில் மின்னணு மற்றும் டிஜிட்டல் பதிவுகளை வெளிப்படையாக உள்ளடக்கியதாக பிஎஸ்ஏ சட்டம் இருபது இருபத்தி மூணு ஒரு ஆவணத்தின் வரையறையை விரிவுபடுத்துகிறது. இது வாய்மொழி ஆதாரங்களை மின்னணு முறையில் வழங்கவும் அனுமதிக்கிறது. இதுதான் வந்து என்னென்னா டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ். மொதல் பார்த்தது ஓரல் எவிடன்ஸ், அதை தொடர்ச்சியாக டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் பார்த்தோம். ஓரல் எவிடன்ஸ் மட்டுமே நீங்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டா அது வந்து உண்மையாகாது. அதுக்கு ஒரு எவிடன்ஸ் கொடுக்கணும், ஒரு விட்னஸ் கொடுக்கணும். அந்த எவிடன்ஸ் எப்படி இருக்கணும்னா ப்ரிலிமினரி எவிடன்ஸாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப சிறப்பான ஒரு உறுதித்தன்மையான வழக்காக உங்களுக்கு இருக்கும். அதனால தான் நம்ம இதை வந்து தெரியப்படுத்துகிறோம். இதை தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் வந்து வழக்கில் கூண்டில் சாட்சியம் கூண்டில் ஏறும் பொழுது சாட்சிகளோ சாட்சிகள் வந்து உங்களுக்கு எதிராகவோ இல்லை உங்களுக்காக சாட்சி சொல்வாரோ இல்லை நீங்களே சாட்சியாக சொல்லும் பொழுதோ நீங்கள் அதை வந்து வாய்மொழியாக சொல்லுவீர்கள், வாய்மொழியாக அதை எழுத்துப்பூர்வமாக சொல்லுவீர்கள். அந்த வாய்மொழியாக எழுத்துப்பூர்வமாக சொல்லும் பொழுது அதை வந்து நிரூபிக்கும்படி வந்து உங்களுக்கு ஆதாரங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். அந்த ஆதாரங்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, முதல் நிலை ஆதாரமாக இருப்பது ரொம்பவும் சிறந்தது. அதாவது ப்ரிலிமினரி எவிடன்ஸாக இருப்பது மிகவும் சிறந்தது. அப்படி கிடைக்கவில்லை ப்ரிலிமினரி எவிடன்ஸ் அப்படின்னா செகண்டரி எவிடன்ஸாக இருக்கலாம். அந்த ப்ரிலிமினரி எவிடன்ஸுக்கு செக செகண்டரி எவிடன்ஸுங்கிறது ப்ரிலிமினரி எவிடன்ஸுடைய அசல், அதாவது செராக்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கொள்கிறோம். ப்ரிலிமினரி எவிடன்ஸ் தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் வந்து சொல்கிறோம். நம்ம இந்த இதை வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுனால வந்து oral evidence and document evidence before the honourable கோர்ட்டில் எப்படி வந்து ப பரிசீலிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறோம். இதை வந்து அப்சர்வ் பண்ணி பாருங்கள், ஃபுல் கண்டென்ட்டாக பாருங்கள். இதை பார்த்தா உங்களுக்கு வந்து சிறப்பாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கிடைக்கும். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவதற்கு மிக்க நன்றி. வணக்கம்.